எங்க அம்மா கிட்ட நம்ம லவ் பத்தி எவ்வளவோ சொன்னேன்டா, கடைசி வரைக்கும் எங்க அம்மா ஒத்துக்கவே இல்ல.
அம்மாடி, உனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கோம். மாப்பிள்ளை ஏதோ யூகேல வேலை செய்யறானா. உனக்கு ஓகேனா சொல்லு. லவ் எதுவும் பண்றியா?
ஐயோ அம்மா, வாயிலடிமா, என்னம்மா பேசுற? நான் உன் பொண்ணுமா, யூகே மாப்பிள்ளை ஓகே பண்றேன், சரியா? எனக்கு அது கூட பிரச்சனை இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை பார்க்கவே முடியாது, அதுதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்னடி கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அப்பப்ப இந்தியாவுக்கு வருவியா?
ஆ, நான் எதுக்கு இந்தியா வர போறேன்? இத்தனை வருஷமா உன் மூஞ்சி பார்த்தது பத்தாது, இனிமேல் நான் யூகேல தான் இருப்பேன். I am U K girl. நான் ஓடி போயிடுவேன்னு சொல்லி எனக்கு நாளைக்கே கல்யாணம் வச்சுட்டாங்கடா. இந்தா பத்திரிக்கை.
ஆ சொல்லுங்க அண்ணே. நாளைக்கு ஒரு நாள் தான் முகூர்த்த நாளா? அதை விட்டா மூணு மாசத்துக்கு அப்புறம் தான் முகூர்த்தமா?
என்னது மூணு மாசமா? நாளைக்கு உங்களால எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதா? கல்யாணத்துக்கு நீங்க நானும் மாப்பிள்ளை போதாதா? நீங்க கொடுங்க மாமா. நைட்டோ நைட்டா கிளம்பி வரதா இருந்தா வாங்க, இல்லாட்டி வீடியோ கால்ல கல்யாணத்தை பாத்துக்கோங்க.
ஒரு நிமிஷம், எல்லாத்தையும் பண்ணிட்டேன். ஃபினிஷிங் டச்சா இதையும் பண்ணிட்டு போயிரு.